வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் நிருபத்தை நாம் கற்று வருகிறோம். இன்று ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் பதினோரு வசனங்களை கவனியுங்கள். அன்றியும் சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. நீங்கள் அஞ்ஞானிகளாய் இருந்தபோது ஏவப்பட்டபடியே ஊமையான விக்கிரகங்களிடத்தில் மனதை செலுத்தினீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமே. ஆதலால் தேவனுடைய ஆவியினாலே பேசுகிற எவனும் இயேசுவை சபிக்கப்பட்டவன் என்று சொல்ல மாட்டான் என்றும், பரிசுத்த ஆவினாலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாதென்றும் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியெனில், ஒருவனுக்கு ஆவினாலே ஞானத்தை போதிக்கும் வரமும், வேறொருவனுக்கு அந்த ஆவினாலேயே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவினாலேயே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவினாலேயே குணமாக்கும் வரங்களும், வேறு ஒருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறு ஒருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறு ஒருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறு ஒருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறு ஒருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவன் அவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். நாம் நடைமுறை புத்தகமான ஒன்று கொரிந்தியரை கற்று வருகிறோம். வாழ்க்கையை கட்டக்கூடிய செய்திகளை கொண்டு அப்போஸ்தலனாகிய பவுல் ஆரம்பிக்கிறார். முதல் பதினோரு அதிகாரங்கள் சீர்படுத்தும் வசனங்களை கொண்டுள்ளது. அதற்கு பின்னால் பனிரெண்டாம் அதிகாரத்தை தொடர்ந்து வரும் செய்தி வாழ்க்கையை கட்டும் பணியை செய்கிறது. பவுல் முதல் பதினோரு அதிகாரங்களில் கொரிந்தியரை கடிந்து கொள்கிறார். அவர் அப்படி கடிந்து கொள்ள கொரிந்தியரின் நடவடிக்கைகளால் கட்டாயப்படுத்தப்படுகிறார். மேலும் பவுல் இந்த நிருபத்தில் ஆவிக்குரிய காரியங்களில் கொரிந்தியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியங்களை போதிக்கிறார். ஆவிக்குரிய கொரிந்தியர் எந்த வகையினர் என்று பார்த்தால் நமக்கு அது ஆச்சரியத்தை கொடுக்கிறது. நிருபத்தின் துவக்கத்தில் பவுல் அவர்களை பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்று அழைக்கிறார். ஆனால் தொடர்ந்து நாம் அந்த கடிதத்தை வாசிப்போமேயானால் அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என்பது தெளிவாகிறது. பின்ன ஏன் பவுல் அப்படி அழைக்கிறார்?
பரிசுத்தவான்கள் என்றால் கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு என்றே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். பரிசுத்தவான் என்றால் சத்தியத்திற்கு சாட்சி கொடுப்பவர்கள். மேலும் பவுல் கொரிந்தியர்களை ஆவிக்குரிய மக்கள் என்று அழைக்கிறார். பவுல் கொரிந்தியர்களை சாதாரண உலக பிரகாரமான மக்கள் என்று அழைக்காமல் ஆவிக்குரிய மக்கள் என்று அழைக்கிறார். ஆனால் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் அவர்களுடைய செய்கையினால் அவர்கள் மாம்சீகமானவர்கள் என்று குறிப்பிடுகிறார். அவர்களை ஆவிக்குரிய வளர்ச்சியில் குழந்தைகள் என்று அழைக்கிறார். ஆம், அவர்களை பரிசுத்தவான் என்று அழைத்தவர் ஆவிக்குரிய ரீதியில் குழந்தைகள் என்று அழைக்கிறாரே என்ற குழப்பம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் தீர்ந்து விடுகிறது. அவர்கள் அறியாமையில் இருந்தனர் என்பது புலப்படுகிறது. பவுல் ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை என்று எழுதுகிறார். கொரிந்தியர்கள் அறியாமையுள்ள மக்கள் அல்ல, அவர்கள் கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்கள். கொரிந்தியர்கள் ஆவியானவரை குறித்து அறியாமை உள்ளவர்கள் அல்ல, அவர்கள் ஆவிக்குரிய மக்கள். அவர்களுக்கு ஆவிக்குரிய வரங்கள் இருந்தது. பரிசுத்த ஆவியானவருடைய உண்மையான நிலையை அறிந்திருந்தனர். ஒன்று மட்டும் அவர்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டதாய் இருந்தது, அதுவே பரிசுத்த ஆவியானவருடைய செய்கை. எனவே பவுல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஆவியானவரின் செயல்பாடுகளை குறித்து விளக்குகிறார். ஆவியானவர் செயல்படும் விதத்தை பவுல் ஆவியானவர் ஆவிக்குரிய வரங்களை ஆவிக்குரியவர்களிடம் பகிர்ந்து கொடுக்கிறார். அந்த ஆவிக்குரிய வரங்கள் ஆவிக்குரிய மக்களை ஆவிக்குரிய ஊழியங்களை செய்ய ஏவுகிறது. ஆவிக்குரிய ஊழியங்களை செய்ய பலன் தருகிறது. அந்த ஆவிக்குரிய வரங்களை பெற்ற மக்கள் ஆவிக்குரிய ஊழியங்களில் ஈடுபடும் போது ஆவியானவர் தாமே ஆவிக்குரிய வரங்களால் அபிஷேகிக்கிறார். ஆவிக்குரிய வரங்கள் வெளிப்படும் விதத்தையும் வகையினையும் தாமே செவ்வைப்படுத்துகிறார். அந்த ஆவிக்குரிய ஊழியத்தில் வரங்கள் எந்த விதத்தில் பயன்படுத்த வேண்டுமோ அந்த விதத்தை தெளிவு செய்கிறார் என்று பவுல் கூறுகிறார். பன்னிரெண்டாம் அதிகாரத்தின் துவக்கத்தில் பவுல் வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு. பரிசுத்த ஆவியானவர் ஒரே விதமான வரங்களை திருச்சபையின் எல்லா மக்களுக்கும் கொடுப்பதில்லை. வரங்களில் வித்தியாசம் இருக்குமேயானால் ஊழியங்களிலும் வித்தியாசங்கள் உண்டு என்று கூறுகிறார். பிறகு பவுல் வரங்களின் செயல்முறை திட்டங்களில் வித்தியாசம் உண்டு என்று கூறுகிறார். செயல்முறை திட்டங்கள் என்பது ஊக்குவிப்பது, அபிஷேகம், அனுக்கிரகம் என்ற பொருட்களை உள்ளடக்கியது. இந்த வரங்கள் ஆவிக்குரிய ஊழியங்களை நிறைவேற்றத்தக்கதாக அவர்கள் செயல்படும் போது ஆவிக்குரிய அந்த ஊழியங்களையும் பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகிக்கிறார். ஆவிக்குரிய மக்கள் ஒரே வரங்களையோ ஒரே ஊழியத்தையோ உடையவர்கள் அல்ல. ஆவியானவர் ஒரே அபிஷேகத்தையோ அனுக்கிரகத்தையோ ஊழியத்தில் தருகிறது இல்லை. இந்த பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் இதுவரை படித்த காரியங்கள் மட்டுமின்றி மேலும் சில முரண்பாடான கருத்துக்களையும் பவுல் கூறுகிறார். அந்த இரண்டு குறிப்புகளும் முற்றிலும் ஒன்றுக்கொன்று எதிரானவை. அநேக முறை பவுல் வித்தியாசம் வித்தியாசம் என்கிறார். அப்படியானால் ஆவியானவரால் நடத்தப்படும் சபையில் வித்தியாசம் காணப்படுமா? ஆம், நிச்சயமாகவே காணப்படும். அந்த மக்கள் வித்தியாசமாகவே இருக்க அழைக்கப்படுகின்றனர்.
ஆனால் மாறாக சபைகளில் நாம் காண்பது என்ன? ஒரு இளம் விசுவாசி நான் ஆவிக்குரியவனாய் இருக்க விரும்புகிறேன் என்று சொல்கிறான். அவனை பார்த்து பக்தியில் முதிர்ந்தவர்கள், அப்படியா, நீ ஆவிக்குரியவனாக இருக்க விரும்பினால் எங்களைப் போன்றே முழுமையாக மாற வேண்டும் என்று போதிக்கின்றனர். ஒரே மாதிரியான வரமும் வெளிப்பாடும் மற்றும் ஊழியங்களும் உடையவராக இருக்க வேண்டும் என்கின்றனர். அதுவே நீங்கள் ஆவிக்குரியவர் என்பதற்கு அடையாளம். அதுவே நாம் ஆவிக்குரியவர்கள் என்பதற்கு சான்று என்று தவறாய் போதிக்கின்றனர். கடைகளில் விற்கும் பொம்மைகளும் இயந்திரத்தினால் அச்சடிக்கப்படும் ரூபாய் நோட்டுகளும் மட்டுமே அப்படி ஒரே மாதிரியாய் இருக்கும். மற்றபடி சபையில் சீருடை போன்ற ஒற்றுமை அல்ல, சீரும் சிறப்பும் தரும் வித்தியாசமான வரங்களும் ஊழியங்களும் சீறி வரும் எதிராளிக்கு பதிலளிக்கும் சபையுமே பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு உட்பட்டது எனலாம். அதே சமயத்தில் ஒருமைப்பாடு குறித்தும் பவுல் அதிகமாய் பேசுகிறார். ஒரே சிந்தை இருக்குமானால் வியத்தகு ஒருமைப்பாடு இருக்கும் என்று பவுல் வலியுறுத்துகிறார். வித்தியாசத்தையும் ஒருமைப்பாட்டையும் எவ்வாறு ஒருங்கிணைப்பது? ஆம், பவுல் ஒரு அழகிய உவமையை சொல்லி சபையில் காணப்பட வேண்டிய வியத்தகு இரு குணங்களையும் ஒன்று சேர்த்து விளக்குகிறார். பவுல் திருச்சபை மனிதனுடைய சரீரத்தை போன்றது என்கிறார். நம்முடைய சரீரம் வித்தியாசத்தை கொண்டது. ஒவ்வொரு அவயமும் ஒன்றுக்கொன்று வித்தியாசமான அமைப்புகளை கொண்டது. கைக்கும் காதுக்கும் வித்தியாசம் உண்டு. கண்களும் மூக்கும் கால்களும் ஒரே மாதிரி இல்லை. இந்த எல்லா உறுப்புகளும் ஒரே தலையால் ஆளப்படுகிறது. அவயங்களின் ஒருங்கிணைந்த செயல்பாடுகள் காண்பதற்கு மிகவும் அழகாயுள்ளது. அது அழகாக இணைக்கப்பட்டுள்ளது. அவ்வண்ணமே சபையும் செயல்படுகிறது என பவுல் கூறுகிறார். அப்படியே பரிசுத்த ஆவியானவர் செயல்படுகிறார். சபையும் அப்படியே செயல்பட அழைக்கப்படுகிறது. சபை வித்தியாசமாயும் ஒருமைப்பாட்டுடனும் ஒருங்கிணைந்து செயல்பட எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போஸ்தலர் புத்தகத்தை நாம் படிக்கும்போது இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனத்தில் ரட்சிக்கப்பட்டவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த காணக்கூடாத சபையின் அடையாளம் காணக்கூடிய கையின் விரல்களினால் தெளிவாகிறது. இடது கையிலுள்ள பெருவிரல் சுவிசேஷத்தை குறிக்கிறது. ஏனென்றால் மூவாயிரம் பேர் பெந்தேகோஸ்தே நாளில் சபை பிறந்த நாளில் மறுபடியும் பிறந்தனர். ஆள்காட்டி விரல் உபதேசத்தை குறிக்கிறது. நடுவிரல் ஐக்கியத்தை குறிக்கிறது. அது கொய்னோனியா என்று கூறப்படும். மோதிர விரல் ஆராதனையையும் அல்லது ஆண்டவரின் மேல் அன்பு என்பதையும், சிறிய விரல் ஜெபத்தையும் குறிப்பிடுகிறது. இது அப்போஸ்தலர் புத்தகத்தின் காணக்கூடாத திருச்சபையின் காணக்கூடிய இடது கையின் விரல் அடையாளமாகும். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பவுல் கூறிய கருத்துக்களை வலது கையின் விரல் அடையாளங்களை வைத்து எளிதாக புரிந்து கொள்ளலாம். அந்த வலது கையின் அடையாளத்தை கொண்டு சபையின் ஆதாரம், தன்மை, செயல்பாடுகள், நோக்கம் போன்றவற்றை அறிந்து கொள்ளலாம். முதல் அடையாளமாகிய பெருவிரல் ஒருமைப்பாட்டை குறிக்கிறது. ஆவிக்குரிய ஒப்பற்ற அற்புதமான ஒருமைப்பாடு சபையில் காணப்படுகிறது. காரணம், சபை தலையின் கட்டுப்பாட்டுக்குள் அமைந்துள்ளது.
தலை சபையை நடத்துகிறது. சபையை நடத்தும் அந்த தலை இயேசு கிறிஸ்துவே. எனவே ஒருமைப்பாடு ஆவியானவர் நடத்தும் சபையின் பெருவிரலின் அடையாளமாகும். அடுத்தது ஆள்காட்டி விரலாகிய வித்தியாசம். வித்தியாசத்தை பறிகொடுக்காத ஒருமைப்பாடு சபைக்கு உண்டு. சில ஸ்தாபனங்கள் நம்மை வரவேற்று நீங்கள் எங்களுள் ஒருவராக இருக்கலாம், ஆனால் வித்தியாசமாக இருக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய தனித்தன்மையை அல்லது ஒப்பற்ற தன்மையை விட்டு கொடுத்த பின்னரே எங்களுடன் ஒருவராய் இருக்க முடியும் என்கின்றனர். அது வேதாகமத்திற்குரிய ஒருமைப்பாடு அல்ல, அது வெறும் ஒற்றுமையே. பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையை குறித்து நாம் பார்ப்போமேயாகில் அது ஒருமைப்பாட்டிலும் வித்தியாசத்திலும் ஓங்கி வளர்கிற ஒன்றாயிருக்கிறது. வலது கையிலுள்ள நடுவிரல் பல்வகையை குறிக்கிறது. சபையில் பல்வேறு வரங்கள் இருப்பதை நாம் காண்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகளுடன் இணைந்து செயல்படும் போது ஏதோ ஒரு போதகர், ஏதோ ஒன்றிரண்டு பாடகர் போதும் என்று செயல்படுகிறவரும் அல்ல. பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையில் எல்லா நபருக்கும் வரங்களை கொடுப்பவர். வரமே இல்லாத விசுவாசி என்று ஒருவரும் இருக்க முடியாது. ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு வரத்தை உடையவனாயிருக்கிறான். எனவே சபையில் பல்வேறு வகை காணப்படுகிறது. சபையின் ஒவ்வொரு அங்கமும் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலின் பேரில் அனுக்கிரகம் மற்றும் அபிஷேகம் என்பவர்களோடு செயல்படுகிறது. வலது கையிலுள்ள மோதிர விரல் இரக்கம் என்பதை காட்டுகிறது. இடது கையிலுள்ள மோதிர விரல் தேவன் மேல் அன்பு என்பதை குறிக்கிறது. வலது கையில் உள்ள மோதிர விரலோ ஒருவரில் ஒருவர் அன்பு என்பதை காட்டுகிறது. ஆதி திருச்சபையை குறித்து இதோ இவர்கள் எவ்வளவாய் ஒருவரில் ஒருவர் அன்பு காட்டுகின்றனர் என்றே சொல்லப்பட்டது. மீண்டுமாக பவுல் ஒரு அவயம் பாடுபட்டால் முழு சரீரமும் பாடுபடும் என்பதனை குறித்து பேசுகிறார். ஒரு கால்பந்த விளையாட்டு வீரர் உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருந்தார். திடீரென அவருடைய கால் பெருவிரல் கால் பந்தை உதைப்பதற்கு பதிலாக தரையை உதைத்துவிட்டது. உடனே எலும்பு முறிவு ஏற்பட்டது. அவருக்கு இருந்த வேதனைக்கு அளவே இல்லை. அவருடைய வயிற்று தசைகளும் குடல்களும் பின்னி பிணைந்து அங்கு மேலும் ஒரு பிரச்சனையை கொடுத்தது. விளையாட்டு வீரர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சிகிச்சை பெற்ற பின் சற்று நேரம் ஓய்வெடுத்தார். அவருடைய வயிற்று வலிக்கான காரணம் என்ன என்று அந்த மருத்துவரிடம் விளையாட்டு வீரர் வினவ, மருத்துவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? மருத்துவர் புன்முறுவலுடன் விளையாட்டு வீரரை பார்த்து, நண்பா, கால் பெருவிரல் பட்ட வேதனையில் வயிற்று தசைகளும் குடல்களும் கூட பங்கு பெற்றது, இதுவே காரணம். பின்னர் மருத்துவர், இப்போது வயிற்று வலி இல்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த விளையாட்டு வீரர், இது நம் உடல் அமைப்பின் ஒருமைப்பாடு என்று உணர்கிறேன் ஐயா என்று கூறினார். மருத்துவரும் ஆம் என்று ஒத்துக்கொண்டார்.
பவுல் இந்த சரீர உவமையை கொண்டு அவயங்கள் அல்லது பல்வேறு சபை மக்கள் மத்தியில் காணப்படும் இரக்கத்தை விளக்குகிறார். எப்படி அவயவங்கள் தொடர்புடையதாக காணப்படுகிறதோ அப்படியே மக்களும் தொடர்புடையவர்கள் என ஆகின்றனர். உதாரணத்திற்கு ஒரு அவயம் பாடுபட்டால் மற்ற எல்லா அவயமும் பாடுபடுகிறது. அதுபோல சபை மக்களில் ஒருவர் பாடுபட்டால் மற்ற அனைவரும் இணைந்து பாடுபடுகின்றனர். இதுவே காணக்கூடாத பரிசுத்த ஆவியானவரின் சபை செயல்படும் விதம். வலது கையிலுள்ள சிறிய விரல் சமசீர் என்பதை குறிக்கிறதாக வைத்துக் கொள்வோம். நம்முடைய சரீரத்தின் எல்லா அவயமும் மற்றொரு அவயவத்திற்கு முக்கியமாக காணப்படுகிறது. எல்லா அவயமும் ஒரே வேலையை செய்வதில்லை. மேலும் ஒரு அவயவத்தின் வேலை மற்ற அவயவத்தின் வேலையைப் போன்று முக்கியமாக இருக்காது. ஆனாலும் அவை எல்லாம் சரீரத்திற்கு முக்கியம். அதுபோல எல்லா விசுவாசியும் தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டவர்கள். அன்பானவர்களே, வலது கையிலுள்ள விரல்களின் அடையாளம் ஒருமைப்பாடு, வித்தியாசம், பல்வேறு வகை, இரக்கம், சமசீர் என்பதே. நம்முடைய ஆலயம் தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறதா? அப்படி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் காணக்கூடாத ஆவியானவர் சபையில் செயல்படுவதை காணக்கூடிய கைவிரல்களின் உவமையை கொண்டு அறிந்து கொள்ளலாம். அப்பொழுது சபை வித்தியாசங்கள் நிரம்பினதாயும் ஒருமைப்பாடு உடையதாயும் இருக்கும். இது சபையின் ஆவிக்குரிய முதிர்ச்சியாகும். இதைத்தான் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்தில் பவுல் பிரச்சனைகளை குறித்து பேசுகிறார். இன்றைய நாளிலும் சபைகளில் இதே பிரச்சனைகள் காணப்படுகிறது. கொரிந்து சபை பவுலுக்கு ஒரு விசேஷித்த சபை. ஆவிக்குரிய வரங்கள் கொரிந்து சபையில் அதிகமாக காணப்பட்டது. அடையாள வரங்களான பல பாஷை வரம், தீர்க்க தரிசன வரம், அற்புதங்களை செய்யும் வரம் போன்றவை வெளிப்படையாக சபையில் காணப்பட்டது. நாம் ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம், பதிமூன்றாம், பதினான்காம் அதிகாரங்களை படித்தால் பவுல் எந்த பிரச்சனை குறித்து பேசுகிறார் என அறிந்து கொள்ளலாம். இன்றைய நாளிலும் அநேக போதகர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனையை குறித்தே பவுல் இந்த அதிகாரங்களில் பேசுகிறார். சபையிலே சில மக்கள் பரிசுத்த ஆவியானவரின் அடையாளமாக பல பாஷையை பெற்றுக்கொள்ளும் போது மற்றவர்கள் எல்லாம் மட்டமானவர்கள், தாங்களே உயர்ந்தவர்கள் என்பது போல எண்ணிக்கொள்கிறார்கள். அந்த மக்கள் அந்த அடையாளத்தை அதி உன்னத அடையாளமாக கருதுகின்றனர். அவர்கள் நம்மை பார்த்து, உங்களுக்கு பல பாஷை அடையாளம் கிடைக்கவில்லையானால் நீங்கள் உண்மையிலேயே ஆவியானவரால் நிரப்பப்படவில்லை, நீங்கள் உண்மையிலேயே ஆவிக்குரியவர்கள் அல்ல என்று சொல்லிவிடுவார்கள். நாம் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்தை வாசிக்கும் போது நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த கேள்வி யாதெனில், பல பாஷையின் அடையாளமாவது சில விசுவாசிகளின் அடையாளமா, இல்லையெனில் அது ஒன்றே ஆவியானவரை பெற்றதற்குரிய அடையாளமா என்பவைகளே ஆகும்.
கொரிந்து சபை மக்களை போன்றவர்கள் சகோதரனே பல பாஷையில் பேசுவது முக்கியமான அடையாளமாகும். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த அதி உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்பார்கள். இது ஒரு தவறான கணிப்பு, ஆனால் வெறும் மாயையே. அந்த பிரச்சனைத்தான் பவுல் கையாளுகிறார். அதை குறித்துதான் இந்த மூன்று அதிகாரங்களாகிய பனிரெண்டாம், பதிமூன்றாம், பதினான்காம் அதிகாரங்களில் விளக்குகிறார். பவுல் எழுதிய இந்த மூன்று அதிகாரங்களின் மூலமாக அவர் அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறார் என்பது தெளிவாகிறது. கொரிந்து சபையிலும் ஆவியானவரின் வரம் கொடுக்கப்பட்ட போது இதே பிரச்சனைதான் எழும்பினது. முதலாவதாக பவுல் நியாய தீர்ப்பு செய்யும் பிரச்சனை குறித்து பேசுகிறார். இந்த அடையாள வரத்தை பெற்ற ஒரு மனிதன் அந்த அடையாளத்தை பெற்றுக்கொள்ளாத மற்றொரு நபரை தவறாக மதிப்பீடு செய்கிறார். பவுல் இப்படி தங்களை நியாயப்படுத்தி மற்றவர்களை குறைவாக கணிக்கும் பிரச்சனையை எதிர்கொள்கிறார். தன்னை அதிகமாக மதிப்பீடு செய்வதனால் அந்த நபர் அதோடு விட்டுவிடுவதில்லை, மாறாக அந்த அடையாளத்தை பெறாத மற்றவர்களை குறைவாக கணிக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரை நிரப்புவதனால் கிடைக்கும் அடையாள வரத்தை பெறாத நபர் ஆவிக்குரிய பாதுகாப்பு நிலையை அடைவதில்லை. சரியாக சொல்லப்போனால் அநேக மக்கள் பாதுகாப்பு உணர்வை பெறாதவர்கள். அவர்கள் இப்படிப்பட்ட ஆவிக்குரியவர்களால் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஆவிக்குரிய பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள முடியாமல் போகிறார்கள். எனவே அவர்களை பார்த்து நீங்கள் இன்னும் ஆவிக்குரியவர்களாய் மாறவில்லை என்று கூறுவோமானால் அவர்கள் மருண்டு போய் தங்களுக்கு ஆவியானவர் கொடுத்த வரத்தை அல்லது அவர்களில் அவர் செய்த காரியத்தை குறித்து குறைவாய் மதிப்பிட ஆரம்பித்து விடுவார்கள். இப்படி தவறாக மதிப்பு செய்வது குறைவாக மதிக்க வழியை ஏற்படுத்தும். குறைவாக மதிப்பு செய்வது பிரிவுக்கு நேராய் வழி நடத்தும். பிரிவு மக்களை சபையிலிருந்து விலகச் செய்யும். மக்கள் மதிப்பீடு செய்தல், தவறாக மதிப்பு செய்தல், குறைவாக மதிப்பு செய்தல், பிரிவு போன்ற காரியங்களை அனுபவிக்கும் போது மக்கள் சபையை விட்டு விலகி சென்று விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இரண்டாம் வகுப்பினராக ஆவிக்குரிய ரீதியில் நடத்தப்படுகிறார்கள். அவர்கள் முதல் தர ஆவிக்குரியவர்களாய் நடத்தப்படும் சபையை தேடி சென்று விடுவார்கள். இந்த பிரச்சனையே அன்றைய நாளில் பவுல் சந்தித்தார். பவுல் கூறிய பரிசுத்த ஆவியானவரை பற்றிய தப்பான அபிப்பிராயங்களை இந்த மூன்று அதிகாரங்களை தொகுத்து பார்த்தால் கிடைக்கும். பரிசுத்த ஆவியானவரை பற்றி வேதாகமம் வெளிப்படுத்துவதையும் அவர் இயங்கும் விதம் பற்றியும் நாம் அறியாமல் இருப்பது தவறான காரியமாகும். பவுல், சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை என்று கூறுகிறார். சிலர் அறியாதிருக்கிறார்கள், அது தவறு. பரிசுத்த வேதாகமம் பரிசுத்த ஆவியானவரை குறித்து கூறுவதையும் அவருடைய செயல்பாடுகள் குறித்து கூறுவதையும் அறியாமல் இருக்கக்கூடாது. இரண்டாவதாக, பரிசுத்த ஆவியானவருடைய வேலையை புறக்கணிப்பது தவறாகும். சிலர் வேதாகமம் பரிசுத்த ஆவியானவருடைய வேலையை பற்றி கூறுவதை அறிந்திருந்தாலும் அது எனக்கு வேண்டாம் என்று இருப்பார்கள்.
அப்படி பரிசுத்த ஆவியானவர் செயல்படுவது ஒன்றும் எனக்கு வேண்டியதில்லை என்று இருப்பதும் தவறாகும். சில திருச்சபைகளில் பரிசுத்த ஆவியை குறித்து பிரசங்கிக்க மாட்டார்கள், போதிக்க மாட்டார்கள், அவரை குறித்த கருத்திற்கு இடமளிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அது பிரிவினையை கொண்டு வரும் என்பார்கள். அவர்கள் இந்த மூன்று அதிகாரங்களும் வேதாகமத்தில் இல்லாதது போல பரிசுத்த ஆவியானவரின் செய்தியை புறக்கணிப்பார்கள். ஒருவர் போதகரை பார்த்து இந்த மூன்று அதிகாரங்களையும் வேதாகமத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று கூறினார். நாம் வேதாகமத்திலிருந்து எதையாகிலும் நீக்க விரும்பினால் நாம் கஷ்டத்திற்குள்ளாவோம். நாம் இப்பகுதியை நீக்க வேண்டுவதில்லை. இந்த மூன்று அதிகாரங்களையும் கற்றுக்கொள்ளாமல் பவுல் கூறுகிற ஆவிக்குரிய காரியங்களை அறிந்து கொள்ள முடியாது. பரிசுத்த ஆவியானவரின் செயல்பாடுகளை புறக்கணிப்பது தவறானதாகும். மூன்றாவது தவறாக பவுல் குறிப்பிடுவது பரிசுத்த ஆவியானவருடைய சில அடையாளங்களை மறுத்துவிடக்கூடாது என்பதாகும். மற்ற அடையாளங்களிலும் இதை மட்டும் உயர்ந்ததாக எண்ணிக்கொள்ளக்கூடாது. இதைத்தான் கொரிந்து சபை மக்கள் பல பாசை பேசுவதில் செய்கின்றனர். பல பாசை பேசுவது வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு வரம். இது வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு வரமாகும். கொரிந்தியர்கள் மற்ற வரமே தேவையில்லை என்னும் அளவிற்கு இந்த வரத்தை மட்டுமே பெரிதுபடுத்தினர். வேறொரு தவறான காரியம் தவறான முறையில் ஆவியானவருடைய வரத்தை விரும்புவது. பல பாசை பேசுவது ஆவிக்குரிய ஈவு. அப்படி ஈவு என்பதன் பொருள் யாது? கொடுக்கும்போது பெறப்படுவதே ஈவு. அப்படி இருக்க தாரும் தாரும் என்று வற்புறுத்துவதை எவ்வாறு ஈவு என்று அழைப்பது? ஈவின் விலை, தரம், கொடுக்கப்படும் நபர் எல்லாமுமே கொடுப்போரின் இருதயத்தை பொறுத்ததல்லவா? உதாரணமாக, தன் மகனுக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்க தகப்பன் தீர்மானித்தால் அது மகனுக்கு பிரயோஜனமாய் இருக்குமா? அது என்ன விலையில் வாங்கி கொடுப்பது, என்ன நிறம் கொண்டதா இருக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் தீர்மானித்த பின்பே அவர் தன் மகனுக்கு ஈவாய் கொடுப்பார். மகனும் ஆச்சரியத்துடன் அதை பெற்றுக்கொள்வான் அல்லவா? பரிசுத்த ஆவியானவரும் தன் மனதில் கொடுக்க தீர்மானித்த பின்பே கொடுப்பார். தமது சித்தத்தின்படியே அவன் அவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார் என்று கூறப்படுகிறது. மற்றபடி நம்முடைய விருப்பத்திற்காக அவர் கொடுக்கிறார் என்று சொல்ல முடியாது. நல்ல வரங்களை நாம் நாட வேண்டும். ஒன்றையே பிடித்துக்கொண்டு அதுதான் வேண்டும் என்று தேவனை நோக்கி முறையிடுதல் கூடாது. பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள் நாம் ஆச்சரியப்படும் விதத்தில் நமக்கு கிடைப்பவை. நாம் அதற்காக கெஞ்ச வேண்டுவதில்லை. இயேசு ராஜ்யத்தை கொடுக்க பிதா பிரியமுள்ளவராய் இருக்கிறார் என்று கூறினார். தேவன் நமக்கு இந்த வரங்களை தர விரும்பினால் நாம் அதை பெற்றுக்கொள்வோம். அது நம்மை வந்து அடையும். வரங்களை பற்றி ஓர் அபிப்பிராயம் பரிசுத்த ஆவியானவருடைய உள்ளத்திலிருந்து எழும்பி தேவன் நாம் ஆச்சரியப்படும் வண்ணமாக நமக்கு தந்தருள்வார். அதனால் நாம் வரத்திற்காக காத்திருக்க தேவையில்லை.
மேலும் நாம் வரங்களை பெற்றது போன்று நடிக்கக்கூடாது. இந்த ஆவிக்குரியவர்கள் எனப்படுபவர்கள் சில சமயங்களில் மக்கள் மீது அதிக அழுத்தத்தை கொடுப்பதனால் மக்களும் தாங்கள் கூட்டத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்காக சில காரியங்களை செய்கிறார்கள். இல்லையெனில் ஒருபோதும் அந்த மக்கள் அங்கீகரிக்கப்படுவது இல்லை. ஆவிக்குரியவர்களாக அங்கீகரிக்கப்படுவதற்கு என்றே சில ஜனங்கள் இந்த அடையாளங்கள் கிடைத்தது போல் நடித்துக் கொள்கிறார்கள். இது கவலைக்கு இடமளிக்கும். நாம் இந்த வரங்களை நடிக்கவோ ஒப்பனைக்கோ செய்ய வேண்டுவதில்லை. இது மற்றொரு தீங்காகும். எனவே பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் அவருடைய செயல்பாடுகளை குறித்தும் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பவுல் ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை முடிக்கும் போது அன்பை பற்றி ஒரு பெரிய அதிகாரத்தை கொடுக்கிறார். பவுல் அன்பு ஓர் அதிக உன்னதமான வழி என்று போதிக்கிறார். அந்த அன்பு ஆவிக்குரிய வரங்களை காட்டிலும் மேலானது. ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்தில் பவுல் ஆவியானவருடைய கிரியை பற்றி பேசுகிறார். சபையில் பரிசுத்த ஆவியானவர் எவ்வாறு கிரியை செய்கிறார் என்பதை பதினான்காம் அதிகாரத்தில் நாம் காண்கிறோம். பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஆவிக்குரிய வரங்களை பற்றி காண்கிறோம். அவையே ஆவியானவர் நம்மிடம் வந்து நம்மை அபிஷேகித்தார் என்பதற்கு அடையாளமாகும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் தங்கி நம்மை நிரப்பினார் என்பதற்குரிய அடையாளம் அன்பு. அதை பதிமூன்றாம் அதிகாரத்தில் பவுல் கூறுகிறார். பதினான்காம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஒரு சபைக்கு அல்லது குழுவிற்கு கொடுக்கப்பட்டார் என்பதன் அடையாளம் அந்த சபையிலோ குழுவிலோ ஒழுங்கு காணப்படும். இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை ஒரு சபையிலோ விசுவாசிகளின் கூட்டத்திலோ காணப்பட்டால் அந்த சபையிலும் விசுவாசிகளின் கூட்டத்திலும் ஒழுங்கும் கிரமமும் காணப்படும். இந்த பதினான்காம் அதிகாரத்தில் பவுல் சபையின் ஒழுங்கை குறித்து பேசுகிறார். ஒரு சிறிய அளவே சபையின் ஒழுங்கை பவுல் விவரித்திருக்கிறார். எனவே பவுல் கூறிய ஒழுங்கை எந்த சபை கடைபிடிக்கிறது என்று பார்க்க போனால் போதும் போதும் என்றாகிவிடும். எந்த விதமான ஆராதனை சரி, இந்த சபை சரியா அல்லது வேறு சபை சரியா என பார்த்தால் நாம் குழம்பி விடுவோம். சரி, பவுல் விவரமாக சபையின் ஒழுங்கு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கூறவில்லை. வேதாகமத்திலும் சபையின் ஒழுங்கு பற்றி அதிகமாய் காணப்படவில்லை. இயேசுவும் இதை பற்றி பரவலாக கூறவில்லை. ஒன்றே ஒன்றை இயேசு பின்பற்ற சொன்னார். அதுதான் கர்த்தருடைய பந்தி என்று அழைக்கப்படும் நற்கருணை. அதை மட்டுமே இயேசு சபையின் ஒழுங்காக ஆராதனைக்கு ஏற்றவாறு பின்பற்ற வேண்டும் என்று கூறினார். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் வேதாகமத்தில் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கிறது. அதில் நாம் விசுவாசிகளாக கூடி வரும்போது எந்த விதமான ஆராதனை இருக்க வேண்டும் என்பதற்கு பதில் காணப்படுகிறது. சகோதரரே, நாம் கூடி வருவது எப்படி இருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். பவுல் எல்லாம் பக்தி விருத்திக்கென்று செய்யப்பட வேண்டும் என்று கூறுகிறார். பவுல் பல பாஷையை குறித்து இந்த அதிகாரத்தில் கூறுகிறார். பவுல் பல பாஷை என்னும் வார்த்தையை பதினாறு முறை கூறுகிறார்.
பவுல் பல பாஷை இக்காலத்திற்கு உரியதல்ல என்று கூறவில்லை. பவுல் தம்மை குறித்து கொரிந்து சபையிலே தாம் அதிகமான மொழிகளிலே பேசுகிறவர் என்பதை குறிப்பிடுகிறார். பல பாஷை பேசுவது சில விசுவாசிகளின் அனுபவம். ஆனால் அதுவே விசுவாசிகளின் அனுபவம் என்று ஆகிவிடாது. பவுல் பல பாஷை பேசுவதை தடுக்கவில்லை. அந்த அதிகாரத்தின் முடிவில் சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவது என்று கூறுகிறார். சபை கூடி வரும்பொழுது பல பாஷையில் பேசுவதை பவுல் ஊக்குவிக்கவில்லை. அதே சமயத்தில் பவுல் அதை தடுக்கவும் இல்லை. சபையில் பல பாஷை பேசுவதை பவுல் சில சட்டங்கள் அல்லது ஒழுங்குமுறைக்கு கொண்டு வந்தார். பவுல் பல பாஷை பிரச்சனை பற்றி பேசினாலும் அந்த வரமும் ஒருவரை ஒருவர் பக்தி விருத்தி அடைய செய்ய வேண்டும் என்று தெளிவாக எடுத்துரைக்கிறார். அப்படி என்றால் என்ன? ஒருவரை ஒருவர் நாம் ஏவி எழுப்ப வேண்டும். அந்த கருத்தானது நாற்பதுக்கும் மேற்பட்ட தடவைகள் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்தில் வருகிறது. நம்முடைய சபை எந்த முறையில் இயங்க வேண்டும், ஆராதனையின் ஒழுங்கு என்ன என்னும் கேள்விகளை நாம் கேட்கும்போது பவுலின் பதில் பிறனுக்கும் நமக்கும் அது பக்தி விருத்தியை உண்டாக்குகிறதா என்று நம்மை நாமே கேட்டு பார்க்க வேண்டும். பின்னர் பவுல் பல பாஷை பேசும்போது கட்டாயம் சபையில் ஒரு மொழிபெயர்ப்பாளர் இருக்க வேண்டும் என்கிறார். மொழிபெயர்ப்பாளர் இன்றி நாம் பேசும்போது நமக்கு மாத்திரமே பக்தி விருத்தியை உண்டாக்கிக் கொள்கிறோம். நம்முடைய சகோதரனின் கதி என்ன என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எல்லாம் பக்தி விருத்திக்கென்று செய்யப்பட வேண்டும். நம் சகோதரனை கண்டிப்பாக பக்தி விருத்தி அடைய செய்ய வேண்டும். எனவே கட்டாயம் அங்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் இருப்பது நல்லது. பவுல் எல்லாம் பக்தி விருத்திக்கென்று செய்யப்பட கடவது என்று சொல்லி அந்த குறிக்கோளினை மிகவும் அவசியமானதாக வலியுறுத்துகிறார். அன்பானவர்களே, பவுல் எந்த வரத்தையும் பயன்படுத்துவதை தடுக்கவில்லை. மாறாக பல பாஷை வரத்தை பயன்படுத்துவதற்கு ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையை கையாள அழைக்கிறார், அறிவுறுத்துகிறார். அது செய்யப்படட்டும் என்றும் அவர் கூறுகிறார். ஆகவே பவுல் கூறும் அறிவுரைகளை புரிந்து நமதாக்கிக் கொள்வோம். நம் மூலமாய் தேவன் செயல்படுவார்.
அன்பானவர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் அநேக நன்மைகளை பெற்றிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.